பிரியா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், இனிமே எனக்கு போட்டியா அவர் இல்லடி, நான் தான் உனக்கு போட்டி. ஏன்னா என்ன அவ்வளவு லவ் பண்ணுவா பிரியா.
இந்த ரோபோ சங்கர் எப்படி பிரச்சனை, அந்த ரோபோ மாதிரி பெயிண்ட்லாம் தடவிட்டு உடம்பு பூரா ரொம்ப கஷ்டப்பட்டு மேடையில் பண்ணுவார். இப்படி அல்பாயுஸில் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சகோதரர் ரோபோ சங்கர் அண்ணனுடைய மறைவு வந்து பெரிய இழப்பு. ஏன்னா என்னதான் வந்து ஒரு சினிமாவில் ஒரு பக்கம் இருந்தாலும் மேடையில் பண்ணுறது ஒரு தனி கலை. அந்த கலையை வந்து அவர் சிறப்பாக செஞ்சார். எத்தனை லட்சம் மக்கள் இருந்தாலும் அத்தனை லட்சம் மக்களையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய சக்தி ஒரு சில பேருக்கு தான் இருக்கும். இப்போ நானும் மேடையில் எத்தனையோ மேடையில் ஏறுறேன், ஏதோ சொல்கிறேன், சினிமா நடிகருங்கிற ஒரு சின்ன இதை வச்சு தப்பிச்சிடுறேன். பட் இவரை மாதிரி கலைஞர்கள் வளர்கிற ஸ்டேஜில் ரொம்ப மெனக்கிட்டாங்க. அந்த அவர் பேருக்கு முன்னாடி ரோபோங்கிற பேர் வந்ததுக்கு அவர் அவ்வளோ மெனக்கிட்டு இருக்கார், அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கார். உடம்பு ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து அதை அப்படியே உருக்கக்கூடிய இதெல்லாம் தாங்கிக்கிட்டு நிறையா பண்ணி இன்னும் பல உயரத்தை சாதனையை படைக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். பட் காலத்தின் கட்டாயம் தவிர்க்க முடியாமல் இந்த இழப்பு ஏற்பட்டுச்சு.
பேசியிருக்கோம். பாப்பாலாம் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இப்போ கூட அண்ணி இவ்வளோ பேர் தானே இருக்காங்க, இழப்பு தானே, அம்மா கை பிடிச்சிட்டே போங்க தங்கம் அப்படின்றாங்க. அண்ணா ஹெல்ப் பண்ணா முன்னாடி நின்று ஹெல்ப் பண்ணுவார். எனக்கு இந்த மாதிரி ஆட்டோ ஓட்ட கற்றுக்கணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி சார் தெரிஞ்சது?
அவங்க டான்ஸர் அண்ணா, அண்ணியும் டான்ஸரு. எங்கள் மாமனாருக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் அண்ணி 17 வயசுலேருந்து ஃப்ரெண்டு. அதுலேருந்து பழக்கம் எங்களுக்கு, ரொம்ப பழக்கம். எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் மாமனாரும் ரொம்ப டீப்பு. அவங்க மூலியமா வந்தோம். இது வரைக்கும் எங்களை வந்து வந்துட்டோம் போங்கன்னு சொல்லலை, கைவிடலை.
கைவிடல.
இந்த மாதிரி இவங்களை ஏன் பார்க்கணும், அவங்கள ஏன், எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க.
திங்கக்கிழமை கூட அவரை பார்த்தேன். அதான் லாஸ்ட் நான் பார்த்தேன். மண்டே அன்னைக்கு பார்த்தேன்.
இல்ல, அவர் வந்து நல்லா குணமாயிட்டு வராங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
இல்லை, குணமாகி நல்லா தான் இருந்தார். திடீர்னு நடுப்புல கொஞ்சம் இதாகிட்டு, அதான் ஷூட்டிங் போன இடத்துல மயக்கம் அடைஞ்சு வந்து இதாகிருக்காரு. வேற ஒன்றும் சொல்றதுக்கு வார்த்தைகள் வரல. ரொம்ப இனிமையான நண்பர், எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பா பழகக்கூடியவர், உதவி மனப்பான்மை அதிகம்.
ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்கோம். இன்றைக்கி எல்லாருமே மன வருத்தத்தில் தான் இருக்கோம். இது நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.
என்ன சொல்கிறதுக்குன்னே இல்லை. நாங்கள் இந்த மாதிரி நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஒரு ஒரு வாட்டி அவருக்கு உடம்பு முடியல அப்படின்னும் போது கூட நாங்கள் இறைவனை ரொம்ப பிரார்த்திப்போம். ஆனால் இப்போ எங்களையும் தாண்டி அவருக்கு உடல்நிலை ஒத்து கொடுக்கல, அதுதான் முக்கியம். கண்டிப்பாக அவர் இறைவனுடைய பாதத்தில் திருவடி அடைவாருன்ற நம்பிக்கையில் இருக்கோம். இதுக்கப்புறம் அவர் ஆத்மாவாக இருந்து எங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், வழி நடத்தணும்ட்டு வேண்டிக்கிறோம். நாங்கள் இப்போ ஒரு 3 வருஷமாக தான் எங்களுக்கு நடத்துது. ரஜினிகாந்த் படத்துலலாம் அடிக்கடி அவர் வந்து டிக்கெட் நாங்கள் போவோம். ஒரு ஒரு வாட்டியும் வரும்போதெல்லாம் அவர் தான் வந்து கூட எங்கள் கூட என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவார். எங்களோட 10ஓட 11 இல்லாமல் 100ஓட 1 நிற்பார். 100 பேர் இருக்கிற இடத்துல அவர் எங்களுக்கு கூட துணையாக இருப்பார். நிறைய கூட அவர் கூட நிறைய வாட்டி நாங்கள் சினிமா பார்த்துருக்கோம். முத்து படம் ரீ ரிலீஸ் வந்தப்போ நாங்கள் சினிமாவுக்கு போனோம். கேக் வெட்டணும்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து அவர் செலிப்ரிட்டி, அவர் தான் கேக் வெட்டியிருக்கணும். அந்த இடத்துல என்ன கூப்பிட்டுட்டு நீ வெட்டுமா, நீங்கள்லாம் வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முன் உதாரணமாக எங்களை வந்து அவர் முன்னுக்கு கொண்டு வந்ததே ரோபோ சங்கர் அண்ணா தான். அந்த இடத்துல 10 பேர் எதிர்க்க நான் தான் கேக் வெட்டி ரொம்ப இதுவாக பண்ணி அண்ணனுக்கு வேற ஊட்டி விட்டு அது நல்லா 10ஓட 11 நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். அது வந்து அந்த ஆட்டோ ஓட்டுறவங்கன்றதுல ஒரு இடத்துல ஒதுக்கி வைக்கிறத விட்டுட்டு அண்ணன் எங்களுக்கு தோளோட தோல் கொடுத்தாரு. அந்த இடத்துல எங்களை ஊக்குவித்தார், முதல் உரிமை எங்களுக்கு கொடுத்தாரு. அது வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறது தான். நாங்கள் எங்கள் அண்ணனை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
எனக்கு ரொம்ப தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு எளிமையான ஒரு சிம்பிளான ஒரு உங்கள் ஃபேமிலி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பேசுறதுக்கு வார்த்தையே இல்லை. அவங்க காமெடியிலேருந்து எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு சார் எப்படி தெரியும்?
சார் நான் ஃபீல்டுக்குள்ளே இருக்கேன்.
நாங்கள் தமிழ்நாடு சோசியல் சர்வீஸ் ஊடகத்தில் இருக்கோம்.
நான் தமிழ்நாடு சொந்தம் ஊடகத்தில் இருக்கோம்.
அது போக அபிநயால அவங்க டான்ஸ் பண்ணும் போது இருந்து அப்ப இருந்து ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணதுலேருந்தே தெரியும்.
20 நாளுக்கு முன்னாடி கூட சொல்லிட்டு இருந்தாங்க, குரூப்ல சொன்னாங்க.
எங்கள் அப்பா வந்து 50 வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்காங்க. ஊனமுற்றவர் தான் அவரு, ஹேண்டிகேப்டு. ஆனால் அவரோட சிஷ்யவங்க இவங்கெல்லாம் ரோபோ சங்கர் அண்ணாவும் பிரியங்கா அண்ணியும்.
அவர் முன்னாடி இருக்காரு, அவரால் வர முடியல.
20 நாளுக்கு முன்னாடி கூட
நீங்க அவரை கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்று ஒன்றும் சொல்லுவார் அப்படி.
தாத்தாக்கு ஃபோன் பண்ண
20 நாளுக்கு முன்னாடி கூட அது இது எது ஃபங்க்ஷன் ப்ரோக்ராம்க்கு அட்டன் பண்ணியிருந்தாரு போல. அது என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க, போக முடியல. எங்கள் குரூப்லேருந்து ஒருத்தவங்க போயிருந்தாங்க, ரேணுகா அம்மான்ட்டு போயிருந்தாங்க.
நைட்டு அவருக்கு மயக்கமே வந்துருச்சு. அவருக்கு வந்துருச்சு.
அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி அண்ணா நல்லா பேசினாங்க, நல்ல ஒரு மனுஷன் இழந்துட்டோம், அவ்வளோதான்.
சோகத்துல இருக்கும்போது சிரிக்க வைக்கணும். சிரிக்க வைக்கிறதுக்கு தனி திறமை வேணும்.
ஆமாம்,
அது அண்ணாக்கு பொருந்து இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாங்க சொல்ல வேண்டியதில்லை. அவர் நார்மலா வந்து நின்னாலே நம்மளை சிரிக்க வைப்பாரு. அது ஒரு எவ்வளவு பெரிய குடுப்பனை. சிரிக்க வைக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லையா? சிரிப்பு தானே என்ன நோயற்ற வாழ்வு, அந்த மாதிரி சிரிப்பு தானே. அந்த மாதிரி அந்த விஷயத்துல எல்லாம் அண்ணாவை கம்பேர் பண்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை. விவேக் அண்ணாக்கு அப்புறம் இப்ப இவரு. நீ நம்ம ஃபீல்ட்ல எப்படின்னு தெரியல. அது இல்லாம ஊடகத்துல எல்லாரோடையும் சோசியலா ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகும், குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான் பழகுவாங்க. அண்ணனும் சரி அண்ணியும் சரி எல்லா விஷயத்துலயும் கலந்துப்பாங்க. எதுனாலும் யாரும் அந்த ஈகோ அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
எல்லா விஷயம் கோயில் ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாமே கலந்துப்பாங்க. ஈகோ எந்த மாதிரி அந்த இதுவும் கிடையாது.
எல்லாம் குழந்தைங்க வந்துச்சுங்கன்னா கூப்பிட்டு மடியில உட்கார வச்சுப்பாரு. அவ்வளோ பாசம். அது மதுரைக்காரவர் இல்ல, பாசத்துக்கு சொல்லவா வேணும். அதை நாங்க மிஸ் பண்றோம், ரொம்ப மிஸ் பண்றோம் எல்லாரும்.
Thank you. ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அவரை.
குடும்பத்துல, எங்க குடும்பத்துல எல்லாரும் மிஸ் பண்றோம்.
எத்தனை வருஷமா டான்ஸ்ல இருந்து நிறைய மேடைகள் நானும் ரொம்ப ஒன்னா பகிர்ந்திருக்கோம். அது மட்டும் இல்ல, நிறைய ஆசாபாசங்கள், துன்பங்கள், சோரோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். என்ன ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும், எனக்கு என்ன நல்ல நடந்தாலும் ரொம்ப எத்தனை மணின்னு கூட பார்க்காம எனக்கு ஃபோன் பண்ணி அதை ஷேர் பண்ணி குடும்பமே ஒன்னா உட்காந்து கான்ஃபரன்ஸ் போட்டு கலாட்டா பண்ணி பேசிட்டு இருப்போம். பிரியா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னா, இனிமே எனக்கு போட்டியா அவர் இல்லடி, நான் தான் உனக்கு போட்டி. ஏன்னா என்ன அவ்வளவு லவ் பண்ணுவா பிரியா, நீ உனக்கு போட்டி போட்டதுக்கு அவர் இல்லைன்னு சொன்னா. டார்லிங் டார்லிங்னு ரொம்ப கலை உலகம் வந்து ஒரு நல்ல கலைஞனை இழந்துருச்சு. சொல்ல வார்த்தை இல்ல.
கடைசியா அண்ணன் பேச.
எல்லாரும் இப்போ ரீசெண்டா நான் அவரோட ஒரு சீரியல் ஒண்ணு நான் நடிச்சிருந்தேன். அதை அப்ரிஷியேட் பண்றதுக்காக ஃபோன் பண்ணி பேசிச்சு. நடுவில் ஷார்ட்ல இருந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் திரும்ப ராத்திரி மறுபடியும் ஃபோன் பண்ணி ஒரு பாட்டு ஒண்ணு பாடியிருந்தேன், அம்மன் பாட்டு. என்ன டார்லிங் இப்படி பாடியிருக்கேன், நான் திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. வரேன் ஒரு நாள் வீட்டுக்கு வரேன், நல்ல அக்கேஷன்ல வரேன்னு சொன்னேன். இப்படி ஒரு அக்கேஷன்ல வந்து ரொம்ப பார்க்கணும்னு நான் நினைக்கவே இல்லை.
இப்போ அவரோட நடிப்புல நீங்க பார்த்து வியந்த விஷயம், இவருக்குள்ள இப்படி ஒரு திறமை ஒளிஞ்சு கிடக்கான்னு வியந்தது.
அவர் என்ன நடிக்கல சொல்லுங்க, அவர் என்ன நடிக்கல, எல்லா விதத்துலயும் வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மர். அது வந்து மிகையே இல்லை, அவரை கம்பேர் பண்ணவே முடியாது. அதை எல்லாத்தையும் மீறி அவரோட சிரிப்பு ஒண்ணு இருக்கு. அவர் சிரிச்சா நமக்கு சிரிப்பு வரும். அவர் உள்ளே இருந்து சிரிப்பாரு. அப்படி ஒரு சிரிப்பு வந்து அவர் பார்க்கும் போதே நமக்கு சிரிப்பு வரும். இருக்கிற கவலையெல்லாம் மறந்து சிரிக்க வச்சாரு, உலகத்தையே சிரிக்க வச்சாரு. இன்னைக்கு உலகமே அவருக்காக அழுது. ஆத்மா சாந்தி அடையட்டும், வேற என்ன சொல்றது.
ரோபோ சங்கருடைய மறைவு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல கலைஞன், பன்முகம் கொண்ட கலைஞன். ஏன்னா அவர் ஆரம்ப காலம் வந்து டான்ஸராக தான் வாழ்க்கையை தொடங்கினார். அந்த ரோபோ சங்கர் எப்படி போச்சுன்னா அந்த ரோபோ மாதிரி பெயிண்ட்லாம் தடவிட்டு உடம்பு பூரா ரொம்ப கஷ்டப்பட்டு மேடையில் பண்ணுவார். நாங்களாம் எனக்கெல்லாம் ரொம்ப காலமாக தெரியும். அதுக்கப்புறம் படிப்படியாக வளர்ந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு அந்தஸ்தில் வந்து இப்படி அல்பாயுஸில் படம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா காலையில் தான் நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப மனசு வேதனையாகி போச்சு. ஏன்னா என் கூட நல்லா பழகக்கூடியவர், எப்போதும் அண்ணன் அண்ணன் அன்பாக கூப்பிடக்கூடிய நல்ல ஒரு மனிதர். சினிமா உலகத்துக்கு பேர் இழப்பு. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன்.
சார், ஒரே ஒரு சின்ன கேள்வி சார். இப்போ ஒரு கலைஞன் வந்து யாரும் எந்த மாதிரி ஒரு வேணா வைக்கலாம், ஆனா சிரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. நீங்க அவரை பார்த்து வியந்த ஒரு விஷயம் தான் இது சார்?
ஏன்னா ஷூட்டிங் இல்லை எல்லா மேடையிலே வந்து இன்னைக்கு இருக்க எல்லா ஹீரோ மாதிரி பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலைஞன்.
ஷூட்டிங் ஸ்பாட் இது தனி ஒரு வாழ்க்கை ஆகுது.
எல்லா கார்த்திக் சார் மாதிரிலாம் பண்ணோன்னா விழுந்து விழுந்து சிரிக்கலாம். இப்படி எல்லா ஹீரோக்களையும் எல்லாரும் நான் பேசக்கூடிய ஒரு நல்ல கலைஞன். இப்படி அல்பாயுசில் போயிட்டாங்கன்னு ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சினிமா உலகத்துக்கு பேர் இழப்பு தான்.
சார், அவர் கூட இருந்த மறக்க முடியாத நாட்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நானும் அவரும் நிறைய படம் பண்ணியிருக்கோம். ஒரு திருச்சியில் கூட ஒரு படம் போய் பண்ணோம். அதில் வந்து அவர் டான்ஸாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் மிகப்பெரிய திறமைசாலி. அவர் வந்துட்டு எந்த திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ திறமையாக இருக்குது நடிக்கக்கூடிய. நல்லா வந்துக்கிட்டு இருந்தார். நம்ம உடம்ப சரியாக கவனிக்காமல் விட்டுட்டார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவர்கிட்ட இருக்கிற விஷயம் உங்களுக்கு எது ரொம்ப ஆச்சரியம் கொடுக்கும்?
பழகுற தன்மை யாராக இருந்தாலும் மரியாதை கொடுக்கக்கூடியவர். அண்ணன் அண்ணன் என் சின்ன பிள்ளையா இருந்தாலும் பெரிய இருந்தாலும் மரியாதை கொடுக்கக்கூடியவர். அவர் தான் எனக்கு ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயம்.
ரோபோ சங்கர் கிட்டத்தட்ட அவர் ரோபோ பண்ண காலத்துலேருந்து எனக்கு பழக்கம். அவர் மதுரையில் அபிநயா டான்ஸ் குரூப்பில் இருந்து ரோபோ பண்ணதுலேருந்து அதுக்கப்புறம் இங்கே சின்ன திரைக்கு வந்து விஜய் டிவியில் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வந்தார். படிப்படியாக உயர்ந்தாலும் மேடை நடன கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவர் என்றைக்குமே ஆர்டர் கொடுத்திருந்தார். அவர் வந்து இப்போ வக்கீல வெள்ளித்திரையில் போய் நல்லா முன்னணியாக இருந்தாலும் எங்களை மாதிரி மேடை நடன கலைஞர்கள் அரவணைக்கு அவரும் அவருடைய மனைவி பிரியங்காவும் என்றைக்கும் மறக்கவே மாட்டாங்க மேடை நடன கலைஞர்கள். அந்த அளவுக்கு மாப்பிள்ளையுடைய இது. ஆனால் இந்த சின்ன வயசுல போவார்னு எதிர்பார்க்கல. அவர் போனது ஆலமரம் விழுந்து போது போல இல்லை, எதுவும் சொல்றதுக்கு முடியாது.